ஹாய், இன்றைக்கி சிம்பா ஃபேமிலியில் என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சி பேஸ்ட்டு பண்ணுற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். Ginger Paste, இஞ்சி விழுது. இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வந்துச்சு. நான் வந்துட்டு அரை கிலோ வந்துட்டு வாங்கினேன். இப்போ இஞ்சி ரேட்டெல்லாம் அதிகமாகிடுச்சுல, அதனால் வந்துட்டு இஞ்சி கொஞ்ச நாள் வந்துட்டு தேவையானப்போ மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். இஞ்சி டீ போடுறதுக்கு தேவையானப்போ, இல்லை என்னைக்காச்சும் நான்வெஜ் சரி இது செய்யும் போது தேவைப்படுறப்ப, பசங்க மோஸ்ட்லி ஏதாச்சும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பூண்டு ரேட் அதிகமாகிட்டதால நான் பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணல, இஞ்சி பேஸ்ட்டு தான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு சோக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்துட்டு அதில் நிறையா மண் இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவருக்கு வந்துட்டு ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு திருப்பி வந்துட்டு இன்னொரு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொத்தமாக டோட்டலாக வந்துட்டு எல்லா ஸ்கின்னுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அதை என்ன பண்ணேன்னா, நம்மளுக்கு ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி திருப்பி வந்துட்டு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து குட்டி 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 குட்டியாக வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் எந்த ஒரு இதுவுமே அழுக்குமே கிடையாது, நல்லா க்ளீனாக ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு கறி குழம்புக்கு மட்டும் வந்துட்டு தான் முன்னாடி யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ அப்படி கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்துக்கும் தேவைப்படுது. ஒரு ஒரு எக்கு கிரேவி செய்கிறதுக்கு, இல்லைனா வந்துட்டு ஒரு தக்காளி தொக்கே டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுக்கு, இல்லை ஏதாச்சும் ஒரு கறி எஃபெக்ட்டு, நம்ம கறி குழம்பு எஃபெக்ட்டு கொண்டு வரணும் குழம்புல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு ஃப்ளேவர், ஒரு நல்ல ஒரு அரோமாவை கொண்டு வர்றது, ஒரு ஃப்ளேவரை கொண்டு வர்றது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா பவுடர், இதனால மட்டும்தான் வந்துட்டு கொண்டு வர முடியும். அப்புறம் அந்த வாசனை தான் பசங்களே சாப்பிட்றதுக்கு ரொம்ப இது பண்ணும், டெம்ட் ஆக்கி விடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் எதுவுமே நல்லா இருக்காது. அதனாலேயே தான் நம்ம வந்து முக்கியமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அது எப் இப்போ வந்து நான் எப்படின்னா வந்துட்டு இஞ்சி வந்து அதிகமாக ரேட் இருக்கிறப்ப வந்துட்டு இஞ்சி வந்து தேவையான பொழுது மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் தட்டி போட்டு யூஸ் பண்ணிப்பேன். அப்போ பூண்டு பேஸ்ட்டு மட்டும் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து பூண்டு ரேட்டு வந்துட்டு அதிகமாக இருக்கிறதால நான் பூண்டை வந்து கொஞ்சோண்டு வாங்கி வச்சுக்கிட்டேன். எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் வந்துட்டு ஒரு பத்து பல் பூண்டை வந்து உரித்து அப்போ மட்டும் வந்துட்டு அந்த கொஞ்சம் அந்த இது குட்டி உரல் இருக்கும்ல, அதில் போட்டு இடிச்சிட்டு மற்றபடி வந்து இஞ்சி பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை வந்து அது கூட சேர்த்துட்டு சமையல் செஞ்சுருவேன். எது எப்போ வந்து ரேட்டு கம்மியாகுது எப்போ ஜாஸ்தி ஆகுதோ அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் இந்த இதுவே. ஸ்டோர்னால் வந்துட்டு இப்போ வந்து எல்லோரும் வந்துட்டு இதில் வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு நிறையா வந்துட்டு பேர் வந்து உப்பு, ஆயில், அதுக்கப்புறம் வேறு என்னென்னவோ சேர்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எப்பயுமே வந்துட்டு இது ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்துட்டு வாஷ் பண்ணிப்பேன். வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஆற விடுவேன். காற்றுல ஒரு தட்டில் போட்டு வச்சு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அது பேர் என்ன, ஸ்பூன் வச்சு கிண்டிக்கிட்டே வந்துட்டு நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துப்பேன். இப்போ நான் காட்டுற நைஃப்பில் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அது ரொம்ப செம ஷார்ப்பாக இருக்கும். சூப்பராக எனக்கு வந்துட்டு கிளியர் பண்ணி கொடுக்கும். இந்த இஞ்சி துண்டு வந்து எதுக்குன்னா நான் டீ போடுறதுக்கு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் அது வந்துட்டு டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதெல்லாம் வந்துட்டு பேஸ்ட் அரைக்க போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம வந்து ஜாரில் போட்டு அரைக்கும் போது கூட ஒரு பெரிய ஸ்பூன் மாதிரி வச்சுக்கணும். ஜாரில் போட்டு அரைக்கும் போது ஸ்ட்ரெக் ஆகும்போது நம்ம தள்ளி வர்றதுக்கு. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு இந்த இஞ்சியை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண பார்த்தீங்களா, அந்த தோலெல்லாம் வந்துட்டு நீக்கி பண்ண பார்த்தீங்களா, அதில் வந்து க நம்ம கை வந்து செமையாக எரிச்சலாக இருக்கும். அதை வந்து நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நான் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த ஆலிவேரா ஜெல் போட்டுப்பேன். அப் அது போட்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் நார்மல் ஆகும் நம்ம கை. அது வரைக்குமே வந்து எந்த கை அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த கையில் வந்து நல்லா வந்துட்டு அப்படியே செம்ம எரிச்சலாக இருக்கும். எனக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் தான் நான் மோஸ்ட்லி ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவேன். லெஃப்ட் ஹேண்டு பயங்கரமாக எரிச்சலாக இருந்துச்சு. இன்றைக்கி கூட வந்து டூ ஹவர்ஸ் வந்துட்டு நான் தேங்காய் எண்ணெய்லாம் போட்டு கூட வந்து டூ ஹவர்ஸ் வந்து எரிச்சல் இருக்கு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு பேஸ்ட் ஆகிடுச்சி. இதை வந்து டூ வெரைட்டி ஆஃப் டைப்பில் வந்து நான் வந்து இப்போ ஸ்டோரேஜ் பண்ண போகிறேன். இப்போ நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு இந்த சிலிக்கான் டைப்பு இதெல்லாம் எடுத்துக்க போகிறேன். இது வந்துட்டு ஒரு எலிஃபேண்ட் மூடு மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு நிறைய வெரைட்டி எலி எலிஃபேண்ட்டு இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு அதை வந்துட்டு டம்ப் பண்ணிட்டு அதை வந்துட்டு ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசரில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு கூலிங்கில் ஐஸ் க்யூப் மாதிரி ஆகிறதாண்டியும் வந்துட்டு வச்சு அதை வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே எடுத்து போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிப்பேன் ஒரு டைப்பு. இன்னொரு டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பேன். முன்னாடியெல்லாம் மோஸ்ட்லி வந்துட்டு கண்ணா கண்ணாடி பாட்டிலில் தான் ஃபுல்லாக போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிப்பேன். இதை நான் வீடியோவில் சமீபமாக யார் வீடியோவில் பார்த்தேன். அப்போ வந்து போட்டு இது மாதிரி இதில் டக்குன்னு எடுத்து போட்டு சமைச்சாங்க. அது அப்போ தான் வந்துட்டு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இந்த மோல்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சோண்டு மட்டும் தான், என்கிட்ட ஒரே ஒரு மோல்டு தான் மோல்டு தான் இருக்குது. அதனால் அந்த மோல்டில் போட்டு அதை இது பண்ணிவிட்டு மிச்சத்தையெல்லாம் வழக்கம் போல் வந்துட்டு இந்த பாட்டிலில் வந்துட்டு போட்டு ஃபில் பண்ணிட்டேன். லாஸ்ட்டு பாருங்கள், ஆஃப் கேஜி இஞ்சை வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி அதை வந்துட்டு வாஷ் பண்ணி அது இது போக இந்த பாட்டிலில் இவ்வளோ சைஸ் பாட்டிலில் ஃபுல்லாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சிலிக்கான் பவுச்சில் இருக்கிற அந்த மோல்டிங்கில் மட்டும் இருக்கிற அளவுக்கு மட்டும் வந்திருக்கு. அவ்வளோதான் நம்மளுக்கு கிடைச்ச வந்து இஞ்சி பேஸ்ட்டு.
இவ்வளோ தான். நீங்கள் வந்துட்டு இதேமாரி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இது நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு ஒன் மந்த்து கூட யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட எனக்கு வந்து சில டைம் காலியாகாமல் இருந்திருக்கு. ஏன்னா வந்து அதிக நாள் நான் வந்து சமைக்காமல் இருந்திருப்பேன். மோஸ்ட்லி பசங்க டெய்லி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு வந்துட்டு அது வந்து ஸ்டோ ஸ்டோரேஜில் இருக்காது, சீக்கிரம் வந்து காலி ஆகிடும். இந்த வாட்டி தான் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மோல்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அவங்க வந்துட்டு ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு அது ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி காட்டினாங்க. ஆனால் ஜிப்லாக் கவரும் இல்லை, நம்மக்கிட்ட ஜிப்லாக் கவரில் போட்டு எங்கே எப்படி வைக்கணும்னு தெரில. அதனால் நான் என்ன நினச்சேன்னா, இதை அப்படியே அந்த மோல்டுக்குள்ளே வந்து எடுத்து இந்த பாக்ஸில் போட்டு திருப்பி ஃப்ரீசருக்குள்ளேயே வச்சிடலாம், அப்போ தான் அது அப்படியே இருக்கும், தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.